மாணவர்களே, ஓடி வந்த இந்தி பெண்ணை கேளடி, நீ நாடி வந்த கோழையுள்ள நாடு இது அல்லவே என்று 1937 மற்றும் 1965 ஆண்டுகளில் இரண்டு கட்டங்களாக தமிழகத்திலே மொழிப்போர் நடந்தேறியது. அந்த மொழிப்போரை நடத்தியவர்கள் இன்றைக்கு ஆளக்கூடிய திராவிட இயக்கங்கள் தோழர்களே. அப்படி திராவிட இயக்கங்கள் மாணவ பருவத்தில் இருக்கின்ற போது இந்தியை ஓட ஓட விரட்டிய வரலாறு உண்டு. அதனாலேயே தமிழகத்திலே இரண்டு முறை ஆட்சி மாற்றம் நடந்தேறியது. ஒரு மொழியை இன்னொரு மொழி மீது திணிப்பதே மிகப்பெரிய ஜனநாயகத்துக்கு எதிரானது. ஜனநாயகம் இல்லை, அது இந்திய பன்மைத்துவத்திற்கு எதிரானது, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானது. தோழர்களே, தமிழ் மொழி மிகவும் மூத்த மொழி. இந்தியாவிலே பரவி வாழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்று சொல்லுகிறார்கள். இந்தியாவில் இரண்டு பெரிய இனம் வாழ்ந்தது. ஒன்று இன்றைக்கு நாகர்கள் இனம், இன்னொன்று ஆரிய இனம். நாகர் இனம் இன்றைக்கு சொல்லப்படுகிற திராவிட இனம். திராவிடர்கள் என்று சொல்லுகிறார்களே, அதுதான் தமிழர்கள். திராவிடம் என்பது ஒரு இனத்தின் பெயர் அல்ல, அது ஒரு மொழியின் பெயர். தமிழ் என்கின்ற மூல மொழியிலிருந்து தான் திராவிடம் தோன்றியது என்று கால்டுவெல் சொல்லுகிறார். தீண்டப்படாதவர்கள் ஏன் தீண்டப்படாதவர்கள் ஆனால் என்று சொல்லுகிற புரட்சியாளர் அம்பேத்கர் தன்னுடைய 14வது 17வது அத்தியாயத்தில் சொல்லுகிறார். தமிழ் என்கின்ற மூல வார்த்தை தான் திராவிடமாக மாறியது, தமிழா என்று மாறியது. தமிழா என்கின்ற வார்த்தை தமிழா என்று மருவியது. தமிழா என்கின்ற வார்த்தை திரவியம் திராவிடம் என்று மாறியது, மருவியது என்று சொல்லுகிறார் அம்பேத்கர். அப்படி இந்தியா முழுக்க வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள், பரவி வாழ்ந்தவர்கள் திராவிடர்கள். இந்தியா ஒரு இனம் சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று சொன்னால் அந்த தமிழினம் தான் சொந்தம் கொண்டாட வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி மூத்த மொழி, எல்லா மொழிகளுக்கும் சிறப்பு வாய்ந்த மொழி, மூத்த மொழி தமிழ் மொழி. ஒரு இனத்தை அழிக்க வேண்டும் என்று சொன்னால் அந்த இனத்தினுடைய மொழியை அழிக்க வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். ஒரு மொழியை அழித்து விட்டால் அந்த இனம் அழிந்துவிடும், அந்த ரேஸ் அபாலிஷ் ஆயிடும், அந்த லாங்குவேஜ் அபாலிஷ் ஆயிடும் என்று சொல்லுகிறார்கள். அப்படி திட்டமிட்ட ஒரு இனப்படுகொலை என்று சொல்வார்களே, அது குண்டுகளை வைத்தோ பீரங்கிகளை வைத்தோ தகர்ப்பது மட்டுமல்லாமல் ஒரு பண்பாட்டு படையெடுப்பின் மூலமாக மொழி அழித்து விடலாம் என்கின்ற நோக்கம் மத்திய அரசு இருக்கிறது. அந்த நோக்கத்தை தகர்க்கிற விதமாக, அந்த நோக்கத்தை எதிர்ப்பு விதமாக மாணவர்கள் இன்று நாம் ஒன்று சேர்ந்து போராடி இருக்கிறோம். அறவழியில் தான் போராடுகிறோம். காவல்துறைக்கோ நாங்கள் எதிரானவர்கள் இல்லை, இந்த அரசிற்கோ நாங்கள் எதிராக செயல்படவில்லை. மும்மொழி என்கின்ற நகலை நாங்கள் எரிக்கின்றோமே தவிர மற்ற நாங்கள் தீங்குகளை எதையும் செய்யவில்லை. உங்களுடைய பிள்ளைகளும் இந்தியை கற்றுக்கொள்வார்கள் என்று ஒரு நிலை ஏற்படும். இந்தி கற்றுக்கொள்ளட்டும், யார் வேணால் எந்த மொழிகளை வேணால் கற்றுக்கொள்ளட்டும். பாரதி சொல்கிறானே, யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழியை போல் எங்கும் காணோம் என்று சொல்கிறானே. அப்படி பாரதிக்கு எட்டு மொழி தெரியும், மொழியை கற்றுக்கொள்ளலாம். அன்னை தமிழை காப்போம், அனைத்து மொழிகளையும் மதிப்போம் என்று சொல்லுகிறார்கள். மொழியை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் நாம் இறங்கி களமாட வேண்டும் தோழர்களே. அப்படி நாம் ஒரு